அதிமுக விடுத்துள்ள அறிக்கையில் கள்ளச்சாராய ஆட்சி கள்ளக்குறிச்சியை சாட்சி, கள்ளக்குறிச்சி கருணாபுரம் கண்ணீரில் மூழ்கி இன்றோடு ஓராண்டு 67 உயிர்கள் மரணித்தது கள்ளச்சாராயத்தால் மட்டுமல்ல, தன் நிர்வாக திறமையின்மையை மறைக்க பச்சை பொய் சொன்ன இந்த ஸ்டாலின் அரசின் கள்ளத்தனத்தாலும் தான். மரக்காண மரணங்களின் போதே திருந்தாத திமுக அரசின் அலட்சியம் கள்ளக்குறிச்சியில் 67 உயிர்களை காவு வாங்கியது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய புழக்கம் இருப்பதை எதிர்க்கட்சி அதிமுக எச்சரிக்கை விடுத்தோமே, அந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் கிடப்பில் போட்டதால் வந்த உயிரிழப்புகள் தானே இவை. சிபிஐ விசாரணை வேண்டும் என்ற அதிமுக கோரிக்கையை ஏற்ற உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றம் வரை சென்றீர்களே, நீதிக்கே எதிரான ஆட்சி என்பதற்கு இதைவிட வேறென்ன சாட்சி வேண்டும்? உச்சநீதிமன்றத்திலும் திமுக அரசு குட்டு வாங்கி தற்போது சிபிஐ விசாரணையில் இந்த வழக்கு உள்ளது. தீர்ப்பு வரும்போது திமுகவின் கண்ணுக்குட்டி மட்டுமல்ல, கண்ணுக்குட்டியின் எஜமானர்களும் சிக்குவார்கள். 2026 கள்ளச்சாராய திமுக மாடல் ஆட்சி வீழ்ந்து அதிமுக ஆட்சி அமைந்ததும் கள்ளச்சாராயம் அறவே இல்லை என்ற நிலைக்கு தமிழ்நாடு மீண்டும் வரும். இது தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் அளிக்கும் வாக்குறுதி மட்டுமல்ல, மரணித்த 67 உயிர்களுக்குமான நீதியும் அதுவே என்று தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.